ஹரி ஓம். கதைப்பகுதி. தலைப்பு வெள்ளிக் கிண்ணம். ஒரு ஊரில் ஒரு முனிவர் பிரவேசித்திருந்தார். அவரை காண ஒரு வாலிபன் அங்கு வந்தான். முனிவரை வணங்கிவிட்டு தான் வந்த காரியத்தை விளக்கினான். சுவாமி, மாயை என்றால் என்ன? நான் பலரிடமும் விசாரித்து விட்டேன். யாரிடமும் என் கேள்விக்கு விடையில்லை. தாங்களாவது என் கேள்விக்கு பதில் கூறுவீர்களா என்றான். முனிவர், பதில் என்ன, உனக்கு அதை நிரூபித்தே காட்டுகின்றேன் என்றார். வாலிபன் மிகவும் சந்தோஷமடைந்தான். முனிவர் தொடர்ந்தார். இங்கிருந்து கிழக்கு பக்கம் நோக்கி சென்றால் ஒரு ஒற்றை பனை மரம் வரும். அங்கே இருக்கிறது உன் கேள்விக்கான விடை. அங்கு சென்றால் உன் கேள்விக்கு விடை கிடைக்கும் என்றார். வாலிபனுக்கு ஒன்றும் புரியவில்லை. பனை மரத்திற்கும் என் கேள்விக்கும் என்ன சம்பந்தம் என்று சிறிது யோசித்தான். பின் முனிவர் சொன்னால் அதில் அர்த்தம் இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு முனிவருக்கு நன்றி கூறிவிட்டு கிழக்கு நோக்கி செல்ல ஆரம்பித்தான். அது அடர்ந்த காட்டுப்பகுதியாக இருந்தது. மிருகங்களின் கண்களில் படாமல் கவனமாக முன்னேறிச் சென்றான் வாலிபன். ஒரு வாரம் கடந்தோடியது. தன் பயணத்துக்கு கொண்டு வந்திருந்த உணவும் தண்ணீரும் தீர்ந்துவிட்டது. அப்படியும் அந்த வாலிபன் மனம் தளரவில்லை. வழிகளில் தென்படும் ஓடைகளில் நீர் அருந்திக் கொண்டும் மரங்களில் உள்ள பழங்களை சாப்பிட்டு கொண்டும் தன் பயணத்தை தொடர்ந்தான். இரண்டு வார பயணத்திற்கு பிறகு அடர்ந்த காட்டின் எல்லை நிறைவுற்றது. இப்போது அவன் கண்முன்னே பாலை நிலம் தென்பட்டது. அங்கு சற்று முன் மழை பெய்து ஓய்ந்திருந்த அறிகுறிகள் தென்பட்டது. சூரியன் மேற்கில் மறைந்து இருள் சூழ்ந்து கொண்டிருந்தது. அவனுக்கு மிகவும் தாகம் எடுத்தது. ஆனால் அங்கு எந்த ஓடையும் இல்லை, மரமும் இல்லை. அந்த காரிருளில் அவனுக்கு ஒன்றும் தெரியவில்லை. கால் போன போக்கில் நடந்து கொண்டிருந்தான். அப்போது காட்டு நாய்கள் ஊளையிடும் சத்தம் தூரத்தில் ஒலித்தது. தாகத்தோடு வாலிபனுக்கு பயமும் தொற்றிக்கொண்டது. பயண களைப்பும் தாகமும் அவன் கால்களை செயல் இழக்கச் செய்தது.
இதுதான் தன்னுடைய முடிவு என்று அவன் நினைத்து கொண்டிருக்கும் போது சற்று தூரத்தில் ஏதோ ஒன்று நில ஒளியில் மின்னுவது போல தெரிந்தது. அது ஒரு வெள்ளிக்கிண்ணம் போல் ஜொலித்தது. வாலிபன் தன் கைகளால் தவழ்ந்து சென்று அந்த கிண்ணத்தை எடுத்து பார்த்தான். அதில் தண்ணீர் இருப்பது போல் தெரிந்தது. சற்றும் தாமதிக்காமல் கிண்ணத்தை வாயில் கவிழ்த்தான். அந்த கடவுளே தன்னை காப்பாற்ற இந்த வெள்ளி கிண்ணத்தில் தண்ணீர் அனுப்பி வைத்திருக்க வேண்டும் என எண்ணிக்கொண்டு நன்கு உறங்கி போனான். உறக்கம் என்றால் அப்படி ஒரு உறக்கம். காலையில் படார் என்று விழித்தான். தான் உயிரோடு தான் இருக்கிறோமா என்று தனது உடம்பை தடவி பார்த்து கொண்டான். அவனுக்கு முன் இரவு தன்னை காப்பாற்றிய வெள்ளி கிண்ணம் ஞாபகத்துக்கு வந்தது. சுற்றும் முற்றும் பார்த்தான். வெள்ளி கிண்ணம் அவன் கண்களில் தென்படவில்லை. அதற்கு பதிலாக ஒரு மிருகத்தின் மண்டை ஓடு தென்பட்டது. அந்த மண்டை ஓட்டுக்குள் இரத்தமும் சதையும் ஒட்டி கொண்டிருந்தது. இதெல்லாம் நாம் நேற்று தண்ணீர் அருந்தினோம். இந்த மண்டை ஓடா நம் கண்களுக்கு வெள்ளிக்கிண்ணம் போல் தெரிந்தது என்று வாலிபன் அரண்டு போனான். ஆனால் அவன் இதழ்கள் புன்முறுவல் பூத்தது. அவன் இதற்காகத்தான் வந்தான். இத்தனை நாட்கள் கடும் வெயிலிலும் குளிரிலும் பல காத தூரத்தை கடந்து இந்த மண்டை ஓட்டுக்காக வந்தான். அவன் கேள்விக்கான பதில் கிடைத்தது. மாயை எவ்வளவு காலமும் தன் மனதிற்குள்ளே இருந்ததை நினைத்து வெட்கப்பட்டான். அவன் முகம் தெளிவடைந்தது. கால்கள் வலிமையுற்றது. தான் வந்த திசையில் மேற்கு பக்கம் நோக்கி நடக்க ஆரம்பித்தான். கிழக்கில் எங்கோ தூரத்தில் ஒரு ஒற்றை பனை மரம் வீசும் காற்றில் ஆடிக்கொண்டிருந்தது.
மாயை என்பது வெளியில் தோன்றுவது அல்ல, அது நமக்குள்ளே இருந்து தோன்றுவது. அந்த வாலிபன் தாகத்தில் தவித்ததால் மண்டை ஓடு வெள்ளிக்கிண்ணம் போல் தோன்றியது. வாலிபனுக்காக மண்டை ஓடு வெள்ளிக்கிண்ணமாக மாறவில்லை. அதன் இருப்பு எப்போதும் ஒன்றுதான். பணம் என்பது மரத்தால் தயாரிக்கப்படும் காகிதம்தான். தங்கம் என்பது பல வகையான உலோகங்களில் ஒன்றுதான். ஆனால் மாயை மனிதனின் மனதில்தான் இருக்கின்றது, மதிப்பு என்னும் உருவமாக. நன்றி. ஓம் தத்சத்.